மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் காட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அக்டோபர் மாதம் பதினைந்துக்கு பிறகு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு டிசம்பர் மாதம் முப்பதுக்குள்ளார கிரக நிலைகள் கிரக மாற்றத்தை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது, சிறப்பான வாழ்க்கை அமையுமா, இந்த காலகட்டத்தில் குடும்பத்தின் நிலை எப்படி இருக்கும், தொழில் எப்படி அமையும், திருமண வாழ்க்கை எப்படி செல்லும், பணம் குவிய என்ன பண்ணணும், கடன் பிரச்சனைகள் எல்லாம் முற்றிலுமா ஒழியுமா அப்படின்ட்டு ஒட்டுமொத்த ரகசியத்தையும் இந்த காலகட்டத்தில் என்ன நடக்க போகுதுன்னு உங்களின் முழு ஜாதகத்தையும் தெல்ல தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த வருடத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்திலையும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு பெரிய பெரிய வெற்றியை பார்க்க போகிறீங்க. எதிரும் புதிரும் இருந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேர போகிறீங்க. உற்றார் உறவினர்களால் உங்களுடைய வீடே இந்த காலகட்டத்தில் களைகட்டப் போகின்றது என்று தான் சொல்ல வேண்டும். முக்கிய நிகழ்வுகளுக்கு சென்று வர போகிறீங்க. மற்றவர்கள் உங்களின் ஆலோசனையை கேட்க போகிறாங்க. புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகின்றது. அனைத்து வேலைகளையும் சுலபமாக முடிக்கக்கூடிய ஒரு வல்லமையை நீங்கள் குரு பகவானால் பெற போகிறீங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்க போகின்றார். பல புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகின்றது. ஒரு தொழிலுக்கு இரண்டு தொழில் பார்க்க வேண்டியிருக்கும். லாபமும் இரு மடங்கு இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியே ஆக வேண்டும். அடுத்தவங்களால் சின்ன சின்ன தொந்தரவுகள் வேலை செய்கிற இடத்துல நிச்சயம் வரதான் செய்யும். கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. இருந்தாலும் உங்களை அசைக்க யாராலையும் முடியாது. மன தைரியம் அதிகமாக இருக்க போகின்றது. குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட எந்த ஒரு வேலையையும் நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. நீங்கள் செய்கின்ற காரியங்களில் மற்றவர்களுடைய தலையீடு இல்லாமல் பார்த்து கொள்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். முக்கியமாக யாரையாவது சந்திக்க வேண்டும் அப்படின்னா இரண்டு நாட்களுக்கு, அதாவது இந்த காலகட்டத்தில் யாரையாவது சந்திக்க வேண்டும் அப்படின்ட்டு உங்களுக்கு ஏதோ ஒரு நாட்கள் தோன்றும். அந்த இரண்டு நாட்களை தள்ளி வைத்துவிட்டு நீங்கள் யோசிக்காத இன்னொரு நாளில் எந்த ஒரு விஷயத்தையும் செய்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். பார்ப்பவர்கள் எல்லாம் நம்பிவிடக்கூடிய தன்மை உங்ககிட்ட இருக்கின்றது. உங்களை பார்த்தாலே இவன் சொல்கிறது உண்மையாக தாண்டா இருக்கும், அதாவது வெள்ளையாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்ற மாதிரி உங்களை பார்ப்பவர்கள் நிச்சயம் உங்களை நம்பிடுவாங்க. அந்த அளவிற்கு ஒரு வசீகரம் உங்களிடம் இருக்கின்றது.
முதுகில் குத்த நினைப்பாங்க சில பேர். அதாவது எதிரிகள் தொல்லை சற்று அதிகமாகவே இருக்கும். கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் அவசியம் என்றே சொல்ல வேண்டும். சிறு சிறு மன கஷ்டங்கள் குடும்பத்தில் வந்து போனாலும் பெரிய அளவு பாதிப்புகள் இருக்காது என்பதையும் சொல்லணும். வெற்றிகள் குவிக்கக்கூடிய அற்புத காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகின்றது. கடினமான முயற்சி செய்து வெற்றியை பார்ப்பீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் எடுக்கின்ற முடிவுகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவு நிச்சயம் உண்டு என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். குடும்பத்தோடு நேரத்தை செலவிடுவதற்கான காலகட்டமாகவும் இது இருக்க போகின்றது. திருமண பேச்சுவார்த்தையில் நல்ல முடிவு கிடைக்கப் போகின்றது. கடினமாக உழைக்கக்கூடிய உங்களுக்கு சற்று ஓய்வும் இந்த காலகட்டத்தில் தேவை. உடல் சோர்வாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மனமும் சோர்வு அடையும். அதனால் நீங்கள் மன ரீதியாக பாதிக்கப்படவும் செய்வீங்க. கடின உழைப்புக்கு பிறகு சற்று ஓய்வு எடுப்பது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லது என்றே சொல்ல வேண்டும். ஏற்கனவே பல பிரச்சனைகளில் நீங்கள் சிக்கி இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகின்றது. சமுதாயத்தில் உங்களுடைய புகழ் உயரப்போகின்றது. அந்தஸ்து அதிகரிக்கப் போகின்றது. பட்டம் பதவி எல்லாம் தேடி வரப்போகின்றது. மகிழ்ச்சிகரமான செய்தி உங்களுடைய காதுகளுக்கு வந்து சேரும். சுறுசுறுப்போடு இருக்க போறீங்க. உங்களிடம் சண்டையிட்டவர்களெல்லாம் இந்த காலகட்டத்தில் சமாதானமாக வந்து பேச போகிறாங்க. கேட்ட இடத்துல உங்களுக்கு கேட்ட கடன் கிடைக்க போகின்றது. அதிகப்படியான கடன் சுமை உள்ளது அப்படின்னுட்டு யாரிடமும் சொல்லிடாதீங்க. அதனால் பெரிய பிரச்சனை தான். இருந்தாலும் உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் எல்லாம் இந்த காலகட்டம் முடிவதற்குள்ளார முற்றிலும் முடிந்துவிடும், நல்ல தீர்வு கிடைத்துவிடும் அப்படின்றதையும் சொல்லியே ஆக வேண்டும். எப்படி முடியும், கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கே அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, உங்களுடைய தொழிலில் உங்களுடைய வியாபாரத்தில் திடீர்னு பெரிய பெரிய லாபத்தை பார்க்க போகிறீங்க. உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற இரண்டு மடங்கு லாபம் கிடைக்கப் போகின்றது. இதனால் உங்களுடைய அந்த கடன் தொகையை எல்லாம் அடைக்கக்கூடிய வாய்ப்பும் சிறப்பாக இருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரபலங்களின் நட்பு, விஐபிகளின் அறிமுகம் கிடைத்து அதனாலையும் உங்களுடைய கடன் பிரச்சனைகளை நிச்சயம் நீங்கள் இந்த காலகட்டத்திற்குள்ளார முடிவுக்கு கொண்டு வருவீங்க என்று தான் சொல்ல வேண்டும். நீண்ட நாட்களாக சந்திக்காது இருந்த நண்பர்கள் கூட உங்களை சந்திக்க போகிறாங்க. மற்றவர்கள் உங்களை நினைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப் போகின்றது. யார் என்ன சொன்னாலும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் உங்களுடைய இலக்கை நோக்கி ஓடக்கூடியவர்களாக இருப்பவர்கள் தான் ரிஷபம் ராசியில பிறந்த நீங்கள். உங்களை பற்றி பின்னால் பேசியவர்கள் எல்லாம் நடுங்குவாங்க, ஐயோ இவனை பேசிட்டுமே என்ன ஆயிடுமோ அப்படின்னுட்டு. காரியத்தில் கண்ணாக இருந்து வெற்றி பெறக்கூடிய அற்புத காலகட்டம் இது. இயல்பாக நீங்கள் பேசுகின்ற காரியங்கள் மற்றவங்களுக்கு பெரிய உத்வேகத்தை கொடுக்கும்.
குரு பகவான் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார். சுப பலன்கள் பெரிய அளவில் உங்களுக்கு கிடைக்க போகின்றது. எதிரிகள் எல்லாம் இடம் தெரியாமல் போக போறாங்க. புத்துணர்ச்சியோட செயல்பட போறீங்க. மற்றவர்கள் உங்களை பற்றி புகழ்ந்து பேச போறாங்க. நீங்க செய்த சாதனைகளை மற்றவர்கள் நினைத்து பார்க்க போறாங்க. மிக பெரும் பாராட்டை பெற போறீங்க, புகழை பெற போறீங்க. அற்புத காலகட்டமாக இது உங்களுக்கு நிச்சயம் அமைய போகின்றது. இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி உண்டாக போகின்றது. நீங்கள் நினைத்த காரியம் நடைபெற கணபதியை வணங்குனீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நினைத்த காரியம் நினைத்தபடி எந்தவித தடங்களும் இல்லாமல் முடிந்துவிடும். குறுகிய தூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த பயணத்தால் லாபமும் உண்டு. நண்பர்களோடு நேரத்தை செலவிட்டு நண்பர்களால் ஆதாயத்தை பார்க்க போறீங்க. கூடுமான வரைக்கும் தனிமையை விரும்பக்கூடிய நீங்கள் சற்று மன நிம்மதிக்கு வெளி இடங்களுக்கு சென்று வரலாம். இந்த காலகட்டத்தில் உங்களை நம்பி புதிய பொறுப்புகள் உயர் அதிகாரிகள் ஒப்படைப்பாங்க. எதிர்காலம் குறித்த திட்டத்தை தீட்ட சிறந்த காலகட்டமாக இது நிச்சயம் இருக்கும். அது மட்டுமல்லாமல் ஜான் ஏறினால் முழம் சறுக்கும் என்ற வகையில் சில சரிவுகளும் உங்களுடைய வாழ்க்கையில் குடும்ப ரீதியாக தொழில் ரீதியாக இருக்கதான் போகின்றது. பெரிய பாதிப்புகள் இருக்காது. மகிழ்ச்சியான நபராக எந்த ஒரு கவலையான நேரத்திலையும் மகிழ்ச்சியான நபராக நீங்கள் இருப்பதால், எதையும் பாசிட்டிவாக எடுத்துக்கொள்வதால் உங்களை சுற்றி நாலு பேர் எப்பவும் இருந்து கொண்டே இருப்பாங்க. இஷ்ட தெய்வத்தை வணங்கினா உங்களுக்கு நல்லது பல நடக்கும். இந்த காலகட்டத்தில் யார் மனதையும் புண்படுத்தாமல் நடந்து கொள்வது தான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய மிக பெரும் பலமே. பலவீனம் என்று பார்க்கும்போது சில தேவையில்லாத விஷயங்கள் இருக்கின்றது. அதாவது மது, மாது, சூது இந்த மாதிரியான விஷயங்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பெரும் பலவீனம் என்று சொல்ல வேண்டும். அது மட்டுமல்லாமல் நீங்கள் யாருக்காகவும் கடன் கொடுப்பதையோ ஜாமீன் கையெழுத்து போடுவதையோ இந்த காலகட்டத்தில் தவிர்த்து விடுங்க. இதெல்லாம் உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். நீங்கள் மற்றவர்களுக்காக நல்லது செய்ய போய் அதுவே உங்களுக்கு எதிராக திரும்பவும் இந்த காலகட்டத்தில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. தொழில் ரீதியான போட்டிகள் அதிகரித்தாலும் வெற்றி உங்கள் பக்கம்தான். இப்படி குரு பகவானால் சனி பகவானால் பல நல்ல சம்பவங்களும் சில கெட்ட பிரச்சனைகளும், அதாவது கெட்ட பலன்களும் கிடைக்க தான் செய்யும். இருந்தாலும் உங்களுடைய திறமையால் வல்லமையால் அனைத்தையும் சமாளிக்கக்கூடிய நிலையும் உங்ககிட்ட இந்த சமயத்தில் உருவாகும் அப்படின்றதையும் மறுத்துவிட முடியாது. யாரையும் எந்த ஒரு நேரத்திலையும் நீங்கள் நம்ப மாட்டீங்க. அது உங்ககிட்ட இருக்கக்கூடிய பெரும் பலவீனம் என்றே சொல்ல வேண்டும். அடுத்தவனால் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது.
அடுத்தவன் பொறாமைப்படவும் போட்டி போடவும் தான் செய்வானே தவிர உங்களுடைய முன்னேற்றத்துக்கு ஒரு பயனும் உதவ மாட்டான். ஆகையால் எதை செய்தால் சிறப்பாக இருக்கும், அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்றத நீங்களே யோசித்து முடிவு செய்யுங்க. அது நஷ்டமே ஆனாலும் உங்களுடைய முடிவு தான் இறுதியாக இருக்கணும். அடுத்தவனை மட்டும் நம்பிடாதீங்க. என்னதான் கிரகங்களின் நிலையினால் சில ஏற்றத்தாழ்வுகள், சில தீய பலன்கள், நல்ல பலன்கள் அப்படின்ட்டு மாறி மாறி கிடைத்தாலும் வந்தாலும் உங்களுக்கு இந்த காலகட்டம் ஓரளவு சிறப்பான காலகட்டமாக, சுப பலன்கள் நிறைய கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கின்றது என்பதையும் மறுத்துவிட முடியாது. அது சரி, அது என்ன யமனாக வரப்போகும் நான்கு பேர் நான்கு பெண்கள் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, பெண்கள் கிட்ட எப்பவுமே நாவடக்கத்தோடு பேச வேண்டும், இல்லைன்னா பிரச்சனை தான். இரண்டாவதாக குடும்ப பிரச்சனை, அக்கம் பக்கத்து வீட்டில் ஏதோ பிரச்சனை, ஐயோ சண்டை போட்டுக்கிறாங்களே அப்படின்ட்டு ஒரு நல்ல எண்ணத்தோடு நீங்கள் போய் முந்திக்கின்னு போய் அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க பார்ப்பீங்க. ஆனால் நீ யாரா எங்கள் குடும்ப பிரச்சனையை தீர்த்து வைப்பது அப்படின்ட்டு உங்ககிட்டயே சண்டைக்கு வருவாங்க அந்த வீட்டு முக்கிய புள்ளிகள். அவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது அந்த விஷயங்களை தவிர்ப்பதே உங்களுக்கு நல்லதுன்னே சொல்லணும். அடுத்தவங்க வீட்டு பிரச்சனைகளை தலையிடாமல் இருப்பது தான் உங்களுக்கு நல்லது. அடுத்து மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா, முன்பின் தெரியாத பெண்களிடம் நீங்கள் வார்த்தைகளை விடுவது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். நான்காவதாக பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாலேயே பிரச்சனை ஏற்படும். வீண் வாக்குவாதங்கள், வீண் சந்தேகங்கள் இதையெல்லாம் தவிர்த்து விடுங்க, உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். இப்படி நான்கு வகைகளில் பெண்களால் பாதிப்பு ஏற்பட, பிரச்சனைகள் உருவாக வாய்ப்பு இருக்குது. அப்படின்றதுனால கிரகங்களின் நிலையை பொறுத்து உங்களுடைய பிரச்சனைகள் அது பெருசாக இருக்குமா சிறுசாக இருக்குமா அப்படின்றதெல்லாம் சொல்ல முடியாது. இந்த வகையில் உங்களுக்கு பாதிப்பு வரும். நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்வது நல்லது அப்படின்றதையும் சொல்லிக்கொள்ள வேண்டும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் இருக்காது. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையப் போகின்றது அப்படின்றது மட்டும் இந்த காலகட்டத்தில் உறுதி. இதில் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏதேனும் இந்த பலன்களில் எ சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரிஷபம் ராசியில் பிறந்த அனைவரும் அக்டோபர் பதினைந்துக்கு பிறகு டிசம்பர் முப்பத்து ஒன்றுக்குள்ளார இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன நடக்கும் அப்படின்றத தெரிந்து கொண்டு இந்த காலகட்டத்தில் சிறப்பான செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் இந்த காலகட்டத்தில் திருச்செந்தூர் முருகப்பெருமானை சென்று வணங்கிவிட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் எல்லாம் முற்றிலும் ஒழியும் அப்படின்றதையும் நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம்.